வணக்கங்க, நான் திருவண்ணாமலையிலேருந்து ஜெயராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முடவாட்டுக்காலை வச்சு ஒரு எண்ணெய் ரெடி பண்ண போகிறோம் வலி நிவாரணிக்கோசரம். ஏற்கனவே நம்ம முடவாட்டுக்கால் சூப்பு ரெடி பண்ணிக்கிறோம். இந்த சூப்பில் பார்த்தீங்கன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி, பட்டை, கிராம்பு நிறையா இருக்கிறதால அல்சர் பேஷண்ட் சரியாக சாப்பிட முடியாத கஷ்டப்படுறாங்க. அவங்க வெளிப்பூச்சிக்கோசரம் இப்போ நம்ம முடவாட்டுக்கால் எண்ணெய் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்துடலாம். இது முடவாட்டுக்கால் கிழங்கு. இது முடவாட்டுக்கால் கிழங்கு தோலை சீவிட்டு இதில் செதில், இடித்த பூண்டு, பிரண்டை, முடக்கத்தாங்கீரை, நாட்டு செக்கு எண்ணெய், பச்சை கற்பூரம் இதெல்லாம் சேர்த்து நம்ம ஆயில் செஞ்சு வெளிப்பூச்சி யூஸ் பண்ணுவோம். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ ஃபஸ்ட்டு பூண்டை போட்டுடலாம். அப்புறம் முடவாட்டுக்கால் செதுக்கந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். நல்லா கொச்சி வர்றப்போ நல்லா அது அதில் இருக்கிற சாரம் நல்லா இறங்கும். அப்புறம் முடக்கத்தான் கீரை இது நல்லா தாராளமாக போட்டுட்டு அடுத்தது பிரண்டையை போட்டுடலாம். பிரண்டை பார்த்தீங்கன்னா நல்லா மூட்டு வலி, நல்லா அந்த மூட்டில் நீர் கட்டுறது, நல்லா கணுக்காலில் வீக்கமாக இருக்கிறது நல்லா ரெக்கவர் பண்ணும். நல்லா தாராளமாக போட்டு நம்ம கொதிக்க வச்சு நம்ம இறக்கி பாட்டிலில் யூஸ் பண்ணி நார்மலாக எல்லோருக்கும் கொடுத்துடலாம். நன்றி. இப்போ முடவாட்டுக்கால் எண்ணெயை ஃபில்டர் பண்ணி தனித்தனி சின்ன பாட்டிலில் போட்டுட்டோம். திருவண்ணாமலையில் நேரில் வாங்க, வெளியே இருக்கிறவங்க கொரியர் மூலம் வாங்கி பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.